திமுக மேல் விழுந்த சவுக்கடி... முருக பக்தர்கள் மாநாட்டில் கடைசி வரை நடந்த அற்புதம். தமிழ்நாட்டிற்கு அரசியல் கட்சிகள் நடத்தும் மாநாடுகள் ஒன்றும் புதிதல்ல. கூட்டம் சேர்த்து காட்ட வேண்டும் என்பதற்காகவே வட்டம், ஒன்றியம், மாவட்டம் எல்லாரும் சொந்த காசை போட்டு குவார்ட்டரும் கோழி பிரியாணியும் கொடுத்து வண்டி வண்டியாய் கூட்டம் சேர்த்த திராவிட வரலாறு அனைவரும் அறிந்ததே. ஆனால் ஒரு பைசா கொடுக்காமல் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு 5 லட்சத்திற்கும் மேலானவர்கள் திரண்டதோடு கடல் அலையென திரண்ட மக்கள் சுய ஒழுக்கத்துடனும் நடந்து கொண்டது ஆளும் கட்சியை வயிறு எரிய வைத்துள்ளது. ஆட்களை ஒரே இடத்தில் அமர வைக்க வேண்டும் என்பதற்காக எந்த ஆபாச நடனத்தையும் நடத்தவில்லை. கடவுளுக்காக நடத்தப்பட்ட கலை நிகழ்ச்சிகளை மக்கள் கட்டுப்பாடுடன் அமர்ந்து ரசித்தனர். சாப்பாடு வாங்கவோ சால்வை அணிவிக்கவோ யாரும் முண்டியடித்துக் கொண்டு ஓடவில்லை. பொறுமையாக வரிசையில்தான் சென்றனர். நிகழ்ச்சி குறிப்பிட்ட நேரத்தில் துவங்கி குறிப்பிட்ட நேரத்தில் முடிந்தது. மழை தூறிய போதும் லட்சக்கணக்கான மக்கள் அசையக்கூடவில்லை. இதுவே அரசியல் கட்சி மாநாடுகளில் சேரை தூக்கி தலைக்கு குடையாய் பிடிப்பது, எழுந்து நடையை கட்டுவது போன்ற காட்சிகளை நிறைவே பார்த்திருப்போம். முருக பக்தர்கள் மாநாட்டில் பல்வேறு தரப்பைச் சேர்ந்த அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்ற போதும் யாரும் குறிப்பிட்ட தலைவர் வாழ்க என கூச்சலிடவில்லை. பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்களுக்கு அனுமதி இல்லை. மறுசுழற்சி கப்களில் தண்ணீர் விநியோகம் செய்யப்பட்டது. எனவே மைதானம் எங்கும் பிளாஸ்டிக் கழிவுகளே இல்லை. குறிப்பாக உணவை யாரும் குப்பை போல் கண்ட இடத்தில் கொட்டவில்லை. இப்படி முழுக்க முழுக்க சுய கட்டுப்பாட்டுடன் நடந்த இந்த மாநாட்டை பார்த்துதான் ஆளும் கட்சி வயிற்றிலும் வாயிலும் அடித்துக் கொள்வதாக கூறுகின்றனர் அரசியல் விமர்சகர்கள். ஒருவேளை இந்த கூட்டத்தில் சின்ன சச்சரவோ சலசலப்போ ஏற்பட்டிருந்தால் கூட திமுக அரசின் காவல்துறையும் ஊடகமும் உள்ளே புகுந்து சீனை பெரிதாக்கியிருக்கும். ஆனால் அதற்கு துளி கூட வாய்ப்பு கொடுக்காமல் சுய கட்டுப்பாட்டிற்கு கெட்டிக்காரர்கள் தமிழக மக்கள் என்பதை முருக பக்தர்கள் மாநாடு மூலம் உலகிற்கு நிரூபித்துள்ளனர்.
பெரிதாக தொந்தரவு செய்தாலும் கூட அதையும் கண்டுக்க மாட்டோம், மன்னிச்சு போயிரும் சொல்லுவோம். ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி நம்முடைய வாழ்வியல் முறைக்கு தொடர்ச்சியாக பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஹிந்து என்பதற்காக நான் ஏற்கனவே சொன்னதை போல நம்முடைய கடைக்கோடி தொண்டர்கள் கொல்லப்படுகின்றார்கள். இந்த மதத்தை பின்பற்றினா மட்டும் நம்முடைய வாக்கை பெற்று அரசியல்வாதிகளாக அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க கோவில் இப்படி இருக்கும், கூம்பு மாதிரி இருக்கும்னு அசிங்கப்படுத்துறாங்க. இந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை எப்பொழுதும் வராது என்கின்ற தைரியத்துல அரசியல்வாதிகள் இன்னும் பழைய அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் உடைத்து காட்ட வேண்டும். என்னுடைய கோவில்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். எங்களுடைய வாழ்வியல் முறையில எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. எங்களுடைய குழந்தைகள் தைரியமா ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட திருநூறு வச்சுட்டு போகணும். எங்களுடைய குழந்தைகள் இன்னைக்கு வட தமிழ்நாட்டுல ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட ருத்ராட்ச கொட்டையை வெளியே அணிந்து கொண்டு செல்ல வேண்டும். இதெல்லாம் இன்னைக்கு மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது அன்பு சொந்தங்கள். அதற்கெல்லாம் இந்த முருகர் மாநாடு தேவைப்படுகிறது. ஒரு பக்கம் எழுச்சி, ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கை மணி.
5 லட்சம் பேர் மதுரையில காசு கொடுக்காம கொள்கைக்காக மழை வரும் என்று தெரிந்தும் கூட்டம் அதிகமாக இருக்கும், அதுல என்னைய மதிப்பாங்களா, கடைக்கோடியில் உட்கார்ந்து இருக்கிறேன் நான் விஐபியா, எனக்கு சேர் கொடுப்பாங்களா, எந்த கேள்வியும் இல்லாம இது என்னுடைய மாநாடு, என்னுடைய வாழ்வியல் முறையை காக்கக்கூடிய மாநாடு என்று வந்திருக்கின்றீர்கள். இதிலே எச்சரிக்கை மணி அங்க போகும்.